நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம் இந்த வீடியோல ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு சோ அத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம் இந்தியாவில் ஆதார் அட்டை என்பது மிக முக்கிய ஆவணமாக பார்க்கப்படுகிறது அரசின் எந்த ஒரு திட்டத்திற்கும் தற்பொழுது ஆதார் எண் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது மேலும் வங்கி கணக்கு முதல் சிம் கார்டு வாங்குவது வரை அனைத்து பணிகளுக்கும் ஆதார் அவசியம் ஆனால் உங்களுடைய ஆதார் கார்டு தவறான நபரிடம் சென்றுவிட்டால் அது தவறாக பயன்படுத்தப்படும் வாய்ப்பும் இருக்கிறது உங்கள் ஆதார் எண் தவறாக பயன்படுத்தப்படுவதாக சந்தேகம் எழுந்தால் வீட்டிலிருந்தே அதை ஆன்லைன் மூலம் சரிபார்த்துக் கொள்ளலாம் இதற்கு கட்டணம் எதுவும் வசூலிக்கப்பட மாட்டாது ஆதார் எண் தவறாக பயன்படுத்தப்படுவதை கண்டுபிடிப்பது எப்படி அப்படிங்கறத இப்ப நம்ம பார்த்துலாம் முதலில் யூஐடிஏ டாட் ஜிஓவி டாட் இன் என்ற இணையதள முகவரிக்குள் செல்ல வேண்டும் இங்கு ஆதார் சர்வீசஸ் என்பதன் கீழே ஆதார் ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்டரி என்று விருப்பம் கொடுக்கப்பட்டிருக்கும் அதை கிளிக் செய்யுங்கள் பின்னர் ஆதார் எண் மற்றும் பாதுகாப்பு குறியீட்டை பார்த்தவாறு உள்ளிட்டு செண்ட் ஓடிபி என்பதை கிளிக் செய்ய வேண்டும் இதையடுத்து ஆதாருடன் இணைக்கப்பட்ட செல்போன் எண்ணிற்கு ஓடிபி வரும் அதை உள்ளிட்டு சமிட் என்பதை கொடுக்க வேண்டும் அதன் பிறகு அங்கீகார வகை தேதி வரம்பு மற்றும் ஓடிபி உட்பட அங்கு கேட்கப்படும் அனைத்து தகவல்களையும் நிரப்ப வேண்டும் பின்னர் வெரிஃபை ஓடிபி என்பதை கிளிக் செய்தால் ஒரு பட்டியல் தோன்றும் அதில் கடந்த ஆறு மாதங்களில் ஆதார் எப்பொழுது எங்கு பயன்படுத்தப்பட்டது என்பதை பற்றி தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் அந்த பட்டியலில் உங்கள் ஆதார் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக தெரிந்தால் உடனே ஒன்று ஒன்பது நான்கு ஏழு என்ற கட்டணமில்லாத எண்ணிற்கு அழைத்து புகார் அளிக்கலாம் அல்லது ஹெல்ப் அட் டாட் ஜிஓவி டாட் இன் என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்பலாம் அப்படியும் இல்லை என்றால் ஹெச்டிடிபிஎஸ் கோலன் ஸ்லாஷ் ரெசிடென்ட் டாட் யூஐடிஏஐ டாட் ஜிஓவி டாட் இன் ஸ்லாஷ் ஃபைல் ஹைஃபன் கம்ப்ளைன் என்ற இணைப்பில் ஆன்லைனில் புகார் செய்யலாம் வந்து உங்களுடைய ஆதார் கார்டு வந்து எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து ரொம்பவே ஈஸி இதை வீட்டில் இருந்துட்டு ஆன்லைன் மூலமாக நம்மளே பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சோ அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்திருந்தோம் நீங்க யூஐடி டாட் வெப்சைட்டுக்கு போய்க்கணும் அங்க பாத்தீங்கன்னா சைட்ல ஆதார் சர்வீசஸ் இருக்கும் அதுக்கு கீழே ஆதார் ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்டரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்தவங்களுடைய ஆதார் எண் மற்றும் கேப்சா எல்லாம் பண்ண சொல்லி சொல்லுவாங்க ஃபில் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் ஃபோனுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும் அதை வந்து நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணணுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுக்குள்ளே உங்களுக்கு வேணும் அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருக்கோ அங்கேயும் ஒரு ஓடிபி வந்து கேட்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஆனால் அங்கே போய்ட்டு வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்க கடந்த ஆறு மாதங்களில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களுடைய ஆதார் கார்டு பயன்படுத்தப்பட்டிருக்குங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம்